அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும், அதிகாரம் உட்பகை, kural எண் 890. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. உடன்பட்ட கருத்துக்கள் இல்லாதவர்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு குடிலுக்குள், குடிசைக்குள் ஒரு பாம்புடன் வசிப்பது போன்றதாகும். When a person lives with another person who is not agreeable to him is like living with a snake in a small hut. எங்க போய் உவமையை மறுபடியும் பிடிக்கிறார் பாருங்க ஐயன். உடன்பாடு ஒருவருக்கு உள்ளேயே நிகழாது. உதாரணமா, ஒரு நேரத்தில் ஒரு கருத்தை சரி என்று நாம் சொல்வோம், அதே கருத்தை மற்றொரு நேரத்தில் தவறு என்று சொல்லுவோம், அதுவும் உடனுக்குடன் மாற்றி சொல்லுவோம். இப்படி உடன்பாடுங்கிறது நம்முடைய கருத்துகளுக்குள்ளேயே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இருவர் சேர்ந்து வாழும் பொழுது உடன்பாடு ஏற்படுமா? ஏற்படும். அப்படி ஏற்படாவிட்டால் என்னாகும்? அந்த இருவர் யார் யார்? பெற்றோர்கள், பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள், துணை, நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், ஒரு அமைப்பு, ஒரு குழு, ஒரு வணிக நிறுவனம், ஒரு கட்சி, ஒரு இனம், ஒரு நாடு, இந்த உலகம். இப்படி உடன்பட்ட கருத்துக்களை கொண்டு வாழ்வதற்கு இப்படி பலர் இருக்கிறார்கள். உடன்பாடு இல்லாத கருத்துக்களுடன் வாழ்பவர்களும் பலர் இருக்கிறார்கள். அப்போ கருத்துகளுக்கிடையே உடன்பாடு ஏற்படவில்லை என்றால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு பாம்போட ஒரு குடிலுக்குள், குடங்கருள் என்பதற்கு குடில் என்றும் குடம் என்றும் பொருள் உண்டு. ஒரு குடத்துக்குள்ளே போய் நாம் வசிக்க முடியாது, அதனால குடிசைனே எடுத்துக்கலாம். ஒரு குடிசைக்குள் நாம் ஒரு பாம்புடன் வசித்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும் அந்த உடன்பாடு அற்றவர்களுடன் நாம் வாழும் வாழ்க்கை. ஒரு பாம்போட வசித்தா எப்படி இருக்கும்? நம்மளை பார்த்து அது பயப்படும், அதை பார்த்து நம்ம பயப்படுவோம். எந்த நிமிஷத்தில் நம்ம அதை அடிப்போம்னு அது பயந்துக்கிட்டு நம்மளை கொத்த வரும். எந்த நிமிஷத்தில் அது நம்மளை கொத்துன்னு பயந்துக்கிட்டு அதை நம்ம அடிக்க போவோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நடக்கும். நம்ம அடித்து அதை சாகடிச்சாலும் அடிக்கலாம், அதுக்கு அடித்து நம்ம செத்தாலும் சாகலாம். அதனால் பாம்புடன் வாழும் வாழ்க்கை நித்திய கண்டம், பூர்ண ஆயுசு, எப்பொழுதுமே பயத்துடன் வாழும் வாழ்க்கை. அது ஒரு குடிசைக்குள்ள.
அதனால் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் உடன்பாடு அற்றவர்கள் வாழும் பொழுதும் நிகழும். எந்த நிமிஷம் அவங்க வந்து நம்மளோட சண்டை போடுவாங்கன்னு தெரியாது, எந்த நிமிஷம் மூஞ்சி தூக்கிட்டு போவாங்கன்னு தெரியாது, எந்த நிமிஷம் நம்மளை விட்டு போவாங்கன்னு தெரியாது, நம்மளை திட்டுவாங்கன்னு தெரியாது, அடிப்பாங்கன்னு தெரியாது. இப்படி பலவிதமான ஒரு எதிர்பார்ப்புகளுடன், மோசமான எதிர்பார்ப்புகளுடன் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உடன்பாடு அற்றவர்களுடன் வாழ்க்கை நடத்தும் போது ஏற்படும். கலைஞர் கருணாநிதி அவர்களும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களும் இளம் பிராயத்திலே எவரெஸ்ட் ஹோட்டலில் தங்கியிருந்தார்களாம். அப்பொழுது வெளியில் ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும் பொழுது ஒரு தட்டு, அவங்க சாப்பிட்ட தட்டு இருந்திருக்குது அந்த மேசை மேலே. அந்த தட்டை தூக்கி பார்த்தா அந்த தட்டு கீழே ஒரு பாம்பு படுத்திருந்தான். உடனே ஆட்களை கூப்பிட்டு அடித்து அந்த பாம்பை தூக்கி போட்டு விட்டார்கள். அதுக்கப்புறம் அறை முழுவதும் தேடி பார்த்துட்டாங்க, வேற பாம்பு இல்லை. இருந்தாலும் அந்த இரவு முழுவதும் இருவரும் ஒரே கட்டிலில் படுத்துக்கொண்டு தூங்காமல் விடிய விடிய இருந்திருக்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு அவர்களுக்கு பயம் இருந்திருக்கிறது அந்த பாம்போடு வாழும் பொழுது, அந்த ஒரு இரவை கழிக்கும் பொழுது. பாம்போடு இல்லை, பாம்பு அடிச்சுட்டு போயிட்டாங்க, இருந்தாலும் அந்த நினைவோடு கழிக்கும் பொழுதே அப்படி இருந்தது. அப்போ ஒரு பாம்போடு கழிக்கும் பொழுது எப்படி இருக்கும்? இதேதான் பின்னாளில் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு வந்த பொழுது இருவரும் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு கருத்து வேறுபாடுடன் நடத்துவது என்பது சிரமம், வாழ்க்கையை நடத்துவது என்பது சிரமம். அதனால் பிரிந்து போய்விடலாம் என்று கண்ணதாசன் கலைஞரை விட்டு பிரிந்து போய்விட்டார். இது எம்ஜிஆர் கலைஞருக்கும் பொருந்தும், கலைஞர் வைகோவுக்கும் பொருந்தும். ஏன் திரைத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவாஜி எம்ஜிஆர் இணைந்து படம் நடித்ததே கிடையாது. விஜய் அஜித் ஒரு படமே நம்ம நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறவங்க ரெண்டு பேரும் இணைந்து. விஜய் அஜித் எனக்கு தெரிஞ்சு இல்லை, ரஜினி கமல் சில படங்கள் நடிச்சு நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஆகச்சிறந்த இரண்டு நடிகர்கள், அந்த தலைமுறையினுடைய ஆகச்சிறந்த இரண்டு நடிகர்கள் சேர்ந்து ஒரு படத்தில் நடிப்பது என்பது மிகவும் சிரமம். என்ன காரணம்? இருவருக்கும் அதிக சம்பளம் இருக்கும், அதை தயாரிப்பாளர் கொடுக்கணும். இருவருத்தினுடைய அந்த கேரக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த உருவகம், அந்த நடிப்பு, அது என்ன மாதிரியான நடிப்பு, யாருக்கு அதிகமாக இருக்குது, யாருக்கு குறைவாக இருக்குது, யார் கதாநாயகன், யார் வில்லன், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் ஏற்படும். இது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரசிகர்களுக்கும் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி நடிக்க வேண்டாம் என்று முடிவு செய்து அவர்கள் விட்டு விட்டார்கள். அந்த மாதிரி தான் உடன்பாடு இல்லாமல் வாழ்க்கை நடத்தும் கணவன் மனைவியும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வாரத்துக்கு 2 சண்டையை ஒத்துக்கலான்ட்டு. அதற்கு மேலும் சண்டை போட்டுக்கொண்டு, தினந்தோறும் சண்டை போட்டுக்கொண்டு, எது சொன்னாலும் தவறாக நினைத்து கொண்டு, எது செய்தாலும் அதை தவறாக பார்த்து கொண்டு, பேசாமல் அல்லது அதிகம் பேசி, இப்படி ஒரு உடன்பாடு இல்லாத கணவன் மனைவி வாழும் வாழ்க்கை அந்த குடிசைக்குள் ஒரு பாம்புடன் வாழும் வாழ்க்கை போன்றதுதான். அதற்கு அவர்கள் பிரிந்தே சென்று விடலாம் என்றும் மறைமுகப் பொருளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களுக்கிடையேயும் அப்படித்தான், உறவுகளுக்கிடையும் அப்படித்தான். ஒருத்தர் கூட உங்களுக்கு ஒத்து போகலைன்னா துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு விலகி போயிடணும். அந்த உடன்பாடு இல்லாமல் அவங்களோட போய் நம்ம சேர்ந்து இருந்து கொண்டே இருந்தோம் என்றால் மாறி மாறி நாம் அவங்களை கொத்த, அவங்க நம்மளை கொத்த வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். அதைத்தாங்க ஐயன் மிக அழகாக இந்த குறளை சொல்றார். உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், நிஷி நேத்ராலயா, வழியை கடமை, செல்லம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடைபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.